அது கோயில்ல உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசணும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுறோம். சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள், அவர்கள் வார்த்தைக்குனால எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுறவர்.
அதிமுக வந்து டிடிவி தினகரன் தலைமைக்கு வருவது அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதை
திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர். அவர் ஏனாதானான்னு பேசுற நபரும் கிடையாது. நல்லா படித்தவர், திறமைசாலி, இன்னொன்னு சிறப்பா செயல்படக்கூடியவர். அவர் யாரையும் முகஸ்துதிக்கு என்ன மாதிரி அவரும் முகஸ்துதிக்கு தான் பேச மாட்டார். அவரும் உள்ளத்துல இருந்து பேசுறவர் தான். அவர் அவருடைய கருத்தை நானா நீ கேட்டுட்டு இருந்தேன். அவர் எதை வச்சு சொல்றாருங்கிறது தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்கணும். அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது. அது மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவரை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு. அம்மாவுடைய கட்சி, புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீணாகிவிடக்கூடாது, அது அழிஞ்சு விடக்கூடாது, அது நல்லவர்கள் கையில வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவர் பேசிட்டார். நீங்க வேணா டிடிவி தினகரன் அப்படின்னு நபரை சொல்லி நீங்க கேட்கறீங்க. அது இன்றைக்கு ஒரு சொன்னார்ல, ஒரு கான்ட்ராக்ட் ஒரு கமர்ஷியலா இருக்காங்க. அங்க வந்து வாழ ஒரு ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அதை வந்து ஒரு பெரிய கட்சியை ஒரு வணிக நிறுவனம் போல் நடத்துறாங்க, வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய இயக்கம். அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினைச்சா அந்த கட்சி அழியணும்னு நான் சொல்லுவேன். ஆனா அந்த கட்சி தேர்தல் முடிஞ்சதும் இவர்கள் கையில வரும்னு சொல்றது நான் என்ன பார்க்கல. அம்மாவுடைய தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி வந்து சேரும். உண்மையான தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற நல்ல இடத்துல அவர் பேசுறார். ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஆளுகிற கட்சி, தொடர்ந்து ஆளப்போகிற கட்சி, அதனுடைய மாநில தலைவர் மூன்று ஆண்டுகளாக கிராம கிராமமா சுத்தி என் மண் என் நாடு எங்க மக்கள்ங்கிற யாத்திரை போறவரு. இன்னொன்னு எல்லா பகுதியிலும் உள்ள மக்களுடைய மனநிலை ஒன்று. அவர் வந்து உள்படத்துல பேசுறாரு. அவர் எனக்கு ஆஹ் எனக்கு ஆதரவா பேச வேண்டிய அவசியமும் அவருக்கு கிடையாது. அவர் அவர் பேசுறாருன்னா அவருக்கு அம்மாவுடைய இயக்கத்தின் மேல உள்ள அன்பும் அந்த இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணமும் தான் வெளிப்படும். இதுதான் நம்ம பார்க்கணும்.
தமிழகம் முழுவதும் வந்து இப்போ தேர்தல்
என்டிஏ கூட்டணி இந்த தேர்தல்ல மோடி அவர்கள் பிரதமராக வரணுங்கிறதுனா தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவு அளிக்கிற இந்த முறை உறுதியாக நல்ல வெற்றியை பெறுவோம். அது போல நல்ல வாக்கு சதவீதத்தில் பெறுவோம்.
எடப்பாடி வந்து மோடி ரோட்டை வந்து ரொம்ப பேசிட்டு அதை பத்தி.
அது கோயில்ல உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசணும். ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுறோம். சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள். அவர்கள் பார்த்துக்கிட்டாலே எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுறாங்க. ஒரு நல்ல கோயில்ல, அந்த பால் தாயம்மாள் கோயில்ல அது போன்ற என்ன சொல்றது, ஒரே வார்த்தை சொல்றோம், அது போல அதாவது மனிதர்கள் இல்லாத ஒரு அரக்கத்தனமான ஜென்மங்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சின்னம்மா வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட வந்து கூட்டணி பேசி நாங்க அதிமுக நடத்துவோம் சொன்னாங்க. பழனிசாமி அதிருப்தியா இல்லை. என் சின்னம்மா சொல்லிருக்கிற மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து நாங்க வந்து ஒரு எடப்பாடி சாரும் நீங்க ஓபிஎஸ் மூணு ஒண்ணு சேர்ந்து கட்சி நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மூணு பேர்னா அவங்களுடைய ஆசையை அவங்க சொல்றாங்க. சில திருந்தாத ஜென்மங்கள் சுயநலவாதிகள் இருக்கிறப்ப இதெல்லாம் எப்படி நடக்கும்? எல்லாம் அந்த பால் தாயம்மா தான் நடக்குது.